ஹாய் கைஸ், பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் நாலாவது கணக்கு function natural numbers to natural number அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ற சார்பு f of x equal to two x minus ஒன்று என வரையறுக்கப்பட்டால், ஃபங்க்ஷன் வந்து நேச்சுரல் நம்பர்லேருந்து நேச்சுரல் நம்பர், அப்போது ரெண்டு செட்டுமே நேச்சுரல் நம்பர் தான். அதுலேருந்து சார்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா f of x equal to two x minus ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என வரையறுக்கப்பட்டால் அது ஒன்றுக்கொன்றான சார்பு, சாரி அது ஒன்றுக்கொன்றான ஆனால் மேல் சார்பு இல்லை என காட்டுக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க, அந்த சார்பு ஒன்றுக்கொன்றான சார்பு ஆனால் மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லி காட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முதல்ல கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோமா? கண்டிஷன் பார்த்தீங்களா? ஒன்றுக்கொன்றான சார்புன்னா ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழலுருக்கள் இருக்க வேண்டும். அதாவது ஏல இருக்கிற எல்லா உறுப்புக்கும் பியில் வேறு வேறு நிழலுருக்கள் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா அது ஒன்றுக்கொன்றான சார்பு. இன்னும் ஒன்றுக்கொன்றான சார்புலேயே கண்டிஷன் வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பியில் எக்ஸஸாக உறுப்புகள் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஏயில் இருக்கிற எல்லா உறுப்புக்கும் பியில் தனித்தனியாக ஒரு நிழல் உருக்கள் இருக்க வேண்டும். என்ன நிழலுருன்னா இந்த ஒன்னோட நிழலுரு தான் ஏ அப்படின்றது. ஓகேங்களா? அது ஒன்றுக்கொன்றான சார்புக்கான கண்டிஷன். அடுத்தது மேல் சார்புக்கான கண்டிஷன் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏயில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் பியில் ஒரு நிழலுரு இருக்கணும், ஒன்று. இன்னொன்று என்னென்னா பியின் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஏயில் முந்நூறு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த ஒன்றுக்கொன்றான சார்பில் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு பார்த்தீங்களா, இஎஃப் அப்படின்றது, அந்த மாதிரி எந்த உறுப்பும் இங்கே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது மேல் சார்பு இல்லை. ஓகேங்களா? பியில் இருக்கிற எல்லா உறுப்புக்கும் முந்நூறு. இங்கே பாருங்கள், இப்போது இந்த ஏவிலிருந்து பியில் இருக்கிற உறுப்பு இந்த நாலுக்கு இந்த சிங்கிறது நிழல் உரு, அதுவே இந்த சிக்கு இந்த நாலு என்னென்னா முந்நூறு. அதான் வேறு ஒன்றும் இல்லை. பியில் இருக்கிற எல்லா உறுப்புக்கும் என்ன சொல்லியிருக்கிறாங்க, முந்நூறு இருக்கணும், அப்படி இருந்தால் தான் அது மேல் சார்பு அப்படின்னு சொல்லி கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த கணக்கு ஒன்றுக்கொன்றான சார்புக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கணக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கணக்கே இது ஒன்றுக்கொன்றான சார்பு மட்டும்தான், மேல் சார்பா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன் இல்லைன்னா பியில் இஎஃப் அப்படிங்கிற உறுப்புக்கு முந்நூறு இல்லை, அதனால் அது மேல் சார்பு இல்லை. ஓகேங்களா? ஓகே. இப்போ இதுவே இது ஒன்றுக்கொன்றான சார்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா இங்கே ஒன்று ரெண்டு ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே நிழல் இருக்குது ஏ அப்படின்னு. ஓகேங்களா? ஸோ ஒன்றுக்கொன்றான சார்பு கண்டிஷன் என்னென்னா ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழல் உருக்கள் இருக்க வேண்டும் அப்படின்றது தான். வெவ்வேறு நிழலுருக்கள் இருக்க வேண்டும், ஒரே நிழலுரு இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் சேர்த்து ஏங்கிற ஒரே நிழலுரு இருக்குது. அப்போ இது ஒன்றுக்கொன்றான சார்பு இல்லை, ஆனால் மேல் சார்பு. ஏன்னா இங்கே பியில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு முந்நூறு இருக்குது, அதனால் இது மேல் சார்பு. ஸோ கண்டிஷனை தான் ஒன்றுக்கொன்றான சார்புக்கும் மேல் சார்புக்கும் உள்ள கண்டிஷன். ஸோ இப்போ நமக்கு கொடுத்துருக்கிற கேள்வியிலேருந்து என்ன ஆன்சர் வருதுன்னு பார்த்துருவோமா? ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கண்டிஷன்னா நேச்சுரல் நம்பர் தான் ரெண்டுமே. நேச்சுரல் நம்பர் எடுத்து எழுதிடுவோமா? ஒரு ஒரு பத்து நம்பர் வரைக்கும் எழுதுவோம், பார்த்துப்போம்.
ஸோ ரெண்டு செட்டுமே அவங்க நேச்சுரல் நம்பர், கேள்வி பாருங்கள், ரெண்டு செட்டுமே அவங்க நேச்சுரல் நம்பர் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் நேச்சுரல் நம்பர் எடுத்து எழுதி கீழே அன்சோ ஆன் போட்டு விட்டேன். அது போய்கிட்டே இருக்குது அப்படின்னு. ஸோ மொதல் செட்லேருந்து நான் ஒன்று அப்படிங்கிறத எடுக்கிறேன். எடுத்து இந்த எக்ஸுக்கு பதிலாக ஒன்று அப்ளை பண்ணுறேன். எஃப் ஆஃப் ஒன்று ஈக்குவல் டு இந்த எக்ஸுக்கு பதிலாக ஒன்று அப்ளை பண்ணுறேன், ஈக்குவல் டு ஒன், சாரி மைனஸ் ஒன்றில் வரும் அந்த இடத்துல மைனஸ் ஒன்று. இதை கழிச்சோன்னா ரெண்டு மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு ஒன்று. அப்போது ஒன்று எக்ஸுக்கு பதிலாக நான் ஒன்று அப்ளை பண்ணும்போது என்ன ஆன்சராக வருது? ஒன்று தான் வருது. ஸோ ஒன்றும் ஒன்றும் தொடர்புடையது. ஓகேங்களா? அடுத்தது அதே எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு அப்ளை பண்ணுறேன். ரெண்டு அப்ளை பண்ணால் என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு மைனஸ் ஒன்று, கரெக்டு தானே? இந்த எக்ஸுக்கு பதிலாக நாங்கள் ரெண்டு போட்டேன். ரெண்டு ரெண்டு நாலு, நாலில் ஒன்று போச்சுன்னா மூணுன்னு ஆன்சர் கிடைக்குது. ஸோ எஃப் ஆஃப் டூ என்ன கிடைக்குது? மூணுன்னு கிடைக்குது. ஓகேங்களா? இந்த ரெண்டும் இந்த மூணும் தொடர்புடையது. அடுத்தது அதே மாதிரி எஃப் ஆஃப் த்ரீ நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா ரெண்டு இன்ட்டு மூணு மைனஸ் ஒன்று, ரெண்டு மூணு ஆறு, ஆறில் ஒன்று போச்சுன்னா அஞ்சு. எஃப் ஆஃப் த்ரீ எவ்வளோ கிடைக்குது? அஞ்சுன்னு கிடைக்குது. ஸோ இப்போ அடுத்து நாலு போட்டோன்னா கண்டிப்பாக இதை விட பெரிய நம்பர் தான் ஆன்சராக கிடைக்கும். அஞ்சு போட்டோன்னா அதை விட பெரிய நம்பர் தான் ஆன்சராக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கணக்கு போய்கிட்டே இருக்கும். ஆனால் முதல் இது மதிப்பகம், மதிப்பகத்தில் இருக்கிற எல்லா உறுப்புக்கும் துணை மதிப்பகத்தில் நிழலுருக்கள் இருக்குது. இப்போ இந்த ஒன்றுக்கு ஒன்று, ரெண்டுக்கு மூணு, மூணுக்கு அஞ்சு, அடுத்து நாலுக்கு ஏழு, இந்த மாதிரி நிழலுருக்கள் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் துணை மதிப்பகத்தில் இருக்கிற எல்லா உறுப்புக்கும் மதிப்பகத்தில் முந்நூறு இருக்கான்னா இல்லை. ஏன்னா ரெண்டுக்குமே இல்லை, நாலுக்குமே இல்லை. இதெல்லாம் பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சா? ஸோ அப்போ நம்ம கண்டிஷன் படி ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு, இங்கே பாருங்கள் கண்டிஷனை பாருங்கள், ஏயின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு பியில் வெவ்வேறு நிழலுருக்கள் உள்ளன. அப்படி இருந்தால் அது ஒன்றுக்கொன்றான சார்பு. வெவ்வேறு உறுப்பு இருக்குது, அதுக்கு வெவ்வேறு நிழலுருக்கள் இருக்கா? அப்போ இதெல்லாம் ஒன்றுக்கொன்றான சார்பு. அதே சமயத்தில் பியில் இருக்கிற எல்லா உறுப்புக்கும், அதாவது துணை மதிப்பகத்தில் இருக்கிற எல்லா உறுப்புக்கும் மதிப்பகத்தில் முன்னுருக்கள் இருக்கான்னா இல்லை. அப்போ இது மேல் சார்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஆன்சர் கொடுத்துடணும். ஸோ இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மதிப்பகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும், இதுதான் மதிப்பகம், மதிப்பகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் துணை மதிப்பகத்தில் நிழல் உரு உள்ளது. எனவே இவை ஒன்றுக்கொன்றான சார்பாகும். மேலும் துணை மதிப்பகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் மதிப்பகத்தில் முன்னுரு இல்லை. எனவே இவை மேல் சார்பு இல்லை. That's all.